விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அமெரிக்கா ஜனாதிபதியினுடைய அரசாங்கத்தினுடைய விசேட ஆலோசகராக கடமையாற்றக்கூடிய எக்ஸ் தளத்தினுடைய நிறுவனர் மற்றும் எக்ஸ் தளத்தினுடைய உரிமையாளர், அதே போல ஸ்பேஸ் எக்ஸினுடைய உரிமையாளர், அதே போல டெஸ்லாவினுடைய உரிமையாளர், இப்படி பல நிறுவனங்களினுடைய உரிமையாளர், உலகின் முதற்தர கோடீஸ்வரர் எலன் மஸ்க், இவர்கள் இருவரையுமே கொலை செய்வதற்கான திட்டங்களை தீட்டியிருந்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரிலே மிக முக்கியமாக அவசர அவசரமாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பென்சில்வேனியாவை சேர்ந்த ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது இவரை கொலை செய்வதற்கு பகிரங்கமாகவே தான் கொலை செய்ய போவதாகவும் அதற்காக ஆயுதங்களை தருவிக்க இருப்பதாகவும் அதற்கான வெடிமருந்துகளை களஞ்சியப்படுத்தி வைக்க இருப்பதாகவும் கூகுளினுடைய தளத்திலே நேரடியாக வந்து நேரலையில் இவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதுதான் மிக முக்கியமானது. விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். முழுமையான காணொலியை பார்வையிடுங்கள் அன்பான நேயர்களே. பென்சில்வேனியாவில் தான் ட்ரம்ப் மீது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கையின் போது முதலாவது தாக்குதல் முயற்சி ஏற்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது அதே பிராந்தியத்திலிருந்து தான் அச்சுறுத்தல் விடுத்த ஒருவர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் பென்சில்வேனியா மாகாணத்தைச் சேர்ந்த பிராந்தியத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய ஷான் மொன்பர் என்பவர் தான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். யூடியூப் வலைதளம் மூலமாக அமெரிக்க ஜனாதிபதியையும் எலன் மஸ்கையும் அதே போல குடியுரிமை தொடர்பிலே முக்கிய இடத்தை பிடிக்கக்கூடிய குடியகல்வு குடி வரவு திணைக்களம், குடிவரவு குடியகல்வு குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய முக்கிய அதிகாரிகள், அதே போலதான் அதாவது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சுங்க பிரிவினுடைய முக்கிய அதிகாரிகளை கொலை செய்வதற்கு எச்சரித்தார் என்ற பேரிலே இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவினுடைய புலனாய்வுத்துறை மற்றும் எஃப் பி ஐ இணைந்து நடாத்திய இந்த தேடுதல் நடவடிக்கையின் போது இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கூகுள் நிறுவனம் இவர் பற்றிய தகவல்களை வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்பர் கைது செய்யப்படுகின்ற போது அவருக்கு மீது நான்கு குற்றச்சாட்டுகளின் கீழ் அவருக்கு பெடரல் அதிகாரிகள் அவரை நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நீதிமன்ற ஆவணங்களை ஒருமுறை மீள்பரிசீலனை செய்கின்ற போது ட்ரம்பை கொலை செய்ய முயன்றார் என்பது ஒரு நேரலையிலே மார்ச் நான்காம் தேதி இடம்பெற்றதன் போது அவர் கூறியிருக்கிறார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போலத்தான் அதற்கான ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போலதான் ட்ரம்ப் மற்றும் எலன் மஸ்க் ஆகியோர் தொடர்பிலே பிப்ரவரி மாதத்திலே அவர் இன்னும் ஒரு விடயத்தினையும் தெரிவித்திருக்கிறார். அதிலே ட்ரம்பையும் எலன் மஸ்கையும் அதே போல இன்னும் பல முக்கிய நிறுவனங்களினுடைய பிரதானிகளையும் தான் கொலை செய்ய இருப்பதாகவும் அதே போல அதற்கான தேவையான ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் வாங்குவதாகவும் அதே போல களஞ்சியப்படுத்துவதாகவும் தான் வாக்குறுதி அளிப்பதாக அவர் அதன் போது தெரிவித்திருக்கிறார். அதே போல தான் ஒரு மிகப்பெரிய ஒரு துப்பாக்கி சூட்டை ஏற்பாடு செய்து வைத்திருப்பதாகவும் அதன் போது அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போலத்தான் இந்த மான்ஸ்பர் னுடைய அந்த தாக்குதல் நடவடிக்கைகள் தொடர்பான தகவல்களை ஆராய்ந்த போதுதான் இந்த பெடரல் அதிகாரிகள் அவரை உடனடியாக கைது செய்து நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். இவரினுடைய சொந்த இடம் பட்லர் என்று தெரிகிறது. பட்லர் தான் பென்சில்வேனியாவிலே முதல் முறையாக கடந்த ஜூலையில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலின் போது, தேர்தல் பிரச்சாரத்தின் போது அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த டொனால்டு ட்ரம்பின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. பென்சில்வேனியா மாகாணத்தின், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அதிகாலை வேளையில் ட்ரம்பினுடைய ஒரு காது சிவக்க சிவக்க சிவந்து போனது இல்லையா, அந்த தாக்குதல் இடம்பெற்ற மாகாணம் தான். சரியாக பார்த்தீர்கள் என்றால் ஜூலை பதினான்காம் தேதி அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போதுதான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. மயிரிழையில் உயிர் தப்பியிருந்தார் டொனால்டு ட்ரம்ப். அதனைத் தொடர்ந்து பல நடவடிக்கைகளின் போது பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு நடாத்தப்பட்ட பென்சில்வேனியா மாகாணம், பென்சில்வேனியா மாகாணத்திலேயே தான் இந்த சம்பவமும் இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் முக்கியமானது. பென்சில்வேனியா பிராந்தியம், அந்த பிராந்தியத்திலே மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், இந்த ஜூலை மாதம் இந்த தாக்குதல் எங்கு இடம்பெற்றதோ அதே இடத்தில் தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அல்லது அதே இடத்தில் தான் இவர் பிறந்திருக்கிறார், அல்லது அதே இடம்தான் அவருடைய சொந்த இடமாக இருக்கிறது. ஆக இந்த பென்சில்வேனியா இப்போது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை அமெரிக்க அரசியலில் ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. கடந்த புதன்கிழமை இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றுதான் தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இவருக்கு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான காணொலிகளும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய அசோசியேட்டட் பிரஸ் தொலைக்காட்சி அல்லது செய்தி நிறுவனம் நாளிதழ் இதனை செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. பெடரல் அதிகாரிகள் கைது செய்த இவரை பெடரலினுடைய சட்டமா அதிபர்கள் சட்டமா அதிபர் மற்றும் அதனுடைய அரச தரப்பு சட்டத்தரணி என்பவர்கள் இணைந்து இவருக்கு எதிரான குற்றப்பத்திரங்களை தாக்கல் செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல இன்னும் சில முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது அந்நாட்டினுடைய சட்டமா அதிபர் தெரிவித்திருக்கிறார், இது தொடர்பிலே மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகள் திருப்தி அளிப்பதாக தெரிவித்திருக்கிறார். எது எவ்வாறாக இருந்த போதிலும் கூட ட்ரம்பினுடைய கொலை முயற்சி என்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால் ட்ரம்ப் பலமுறை கொலை செய்யப்படுவதற்கான முயற்சிகளிலே சிக்கியிருந்தார். அவரினுடைய சொந்த பிரத்யேக இல்லம் இருக்கக்கூடிய வளாகத்தின் போது கூட பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் சந்தேகத்தின் பேரிலே துப்பாக்கிகளை ஏந்தியிருந்த போது. அந்த அளவுக்கு அங்கே இருக்கிறது. ஆகவே அடுத்த நாடுகளினுடைய பாதுகாப்பு தொடர்பிலே பாதுகா பார்க்கின்ற போது பொண்டி அவர்களும் தெரிவித்திருந்தார். பொண்டி என்பவர் உங்களுக்கு தெரியும், பாம் பொண்டி அவர்கள் அந்நாட்டினுடைய சட்டமா அதிபர். ஆகவே இதனுடைய விடயத்திலிருந்து ஒன்று மட்டும் தெரிகிறது, அதுதான் அமெரிக்க ஜனாதிபதி தொடர்ந்து தாக்குதல் முயற்சிகளுக்குள்ளாய் கொண்டே இருக்கிறார். அது வெற்றிகரமாக இடம்பெறுகிறதா இல்லையா என்பதனை தாண்டி அவருக்கான பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அவருடைய செயற்பாடுகள் அப்படி இருக்கின்றன. குறிப்பாக இப்போது பொருளாதார ரீதியாக அவருடைய செயற்பாடுகள், அவருடைய கருத்துகள். ஏனென்றால் அண்மையிலே நாங்கள் பார்த்திருந்தோம், அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா அவரினுடைய ஒரு பல்கலைக்கழக அஹ், உரையின் போது தெரிவித்திருந்தார், மக்கள் முன்வர வேண்டும் தட்டி கேட்பதற்கென்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இப்போது இதனை நான் பிரத்யேகமாக செய்தியாக வெளியிட இருந்தாலும் இந்த செய்தியிலே குறிப்பிடுகிறேன். அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவினுடைய போர்ட்ரேட் ரக நிழற்படம் ஒன்று அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் இருந்தது. அது கூட இப்போது நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக ட்ரம்பினுடைய சுவரோவியம் ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அவ்வாறு செய்ய முடியாது. வெள்ளை மாளிகையினுடைய சம்பிரதாயங்களை எல்லாம் அ, அமெரிக்க ஜனாதிபதி மீறி கொண்டிருக்கிறார், என்னமோ அவருடைய சொந்த வீடு போல. இப்படிப்பட்ட நிலவரங்களில் அமெரிக்கர்களில் அதிகமானோர் இப்போது மீண்டும் ட்ரம்பை வெறுக்க தொடங்கி இருப்பதாக புதிய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அது தொடர்பான பிரத்யேகமான காணொலியில் அது தொடர்பில் நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.